தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். தன்னால மற்ற சத்திரிய அரசர்களுக்கு எந்த விதமான அழிவும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்திற்காக தருமர் அந்த 3 சபதங்களை மேற்கொள்கிறார். இந்த சகோதரர்கள் முன்னாடி சொன்ன உடனே அண்ணா வந்து தர்மத்தின்படிதான் நடப்பார், எல்லாமே வந்து நல்லதுக்காகத்தான் அவர் செய்வார் அப்படின்ற நம்பிக்கையில இவர்களும் அதை ஏற்றுக்கொள்கின்றனர். அதுக்கப்புறமா பிதிர் தர்ப்பணம் உட்பட மற்ற காரியங்களை எல்லாம் செய்து முடிக்கின்றார் யுதிஷ்டிரர். இதுல பாத்தீங்கன்னா அந்த துரியோதனன், சகுனி அவங்க வந்து சில காலம் இங்க தங்கி இருக்கின்றனர். இப்ப துரியோதனன் என்ன பண்றான், சகுனியோட சேர்ந்து அந்த மயன் கட்டினா இல்லையா அந்த சபை, அதை மறுபடியும் ஒரு தடவை சுத்தி பார்க்க போறான். போகும்பொழுது ஒரு இடத்துல அது தண்ணி மாதிரி இருக்கு. தண்ணியில கால் நனைஞ்சிடக்கூடாதே அப்படின்றதுக்காக வஸ்திரங்களை உயர்த்தி பிடிக்கிறான். ஆனா அது வெறும் பளிங்கு தரை. இதை பார்த்தவொடனே அவனுக்கு ரொம்ப அவமானமாகிவிட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேடு பள்ளம் அது தெரியாம கீழே விழுந்து விடுகிறான். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல தண்ணீர் இருக்கின்றது. இல்லை இல்லை இது பளிங்கு தரை போல அப்படின்னு நினைச்சிட்டு காலை வைக்கிறான், தண்ணியில விழுந்து விடுகிறான். அவனுடைய உடைகள் எல்லாம் நனைந்து விடுகின்றன. இதை பார்த்த உடனே பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர்கள் இவங்களெல்லாம் வந்து சிரிக்கின்றனர். அங்க இருக்கின்ற பணியாளர்களும் சிரிக்கின்றனர். இந்த சிரிப்பை கேட்ட உடனே ஏற்கனவே பொறாமையில வெந்துட்டு இருக்கான் துரியோதனன். இவ்வளவு செல்வங்கள், இவ்வளவு ஒரு செல்வாக்கு பாண்டவர்களுக்கா அப்படின்னு அவனால தாங்க முடியல, உள்ளுக்குள்ள எரிஞ்சிட்டு இருக்கான். அந்த நேரத்துல இவனை பார்த்து இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க அப்படின்ன உடனே அது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தினா மாதிரி ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அந்த வாசக்காலோட கதவு இருக்குதுங்க, அது தெரியாம போயிட்டு தலையில பெருசா இடிச்சுக்கிறான். இன்னொரு இடத்துல கதவை வந்து அப்படியே ரொம்ப வலிமையா தள்ள பார்க்கறான். ஆனா அந்த கதவு வந்து தாழிடப்படாமல் இருந்தது போல இருக்கு. அப்படியே வெளியில போய் உளறான். அவனால கொஞ்சம் கூட தாங்க முடியல. ஏற்கனவே வந்து அரசர்களுக்கு அரசனாகி விட்டான் யுதிஷ்டிரன். அதுக்கப்புறம் ஏராளமான செல்வங்கள், அங்க வந்து எல்லோரும் பாண்டவர்கள் மீதும் குறிப்பாக தர்மர் மீதும் அவ்வளவு ஒரு அன்பும் பாசமும் இருப்பதை பார்த்த உடனே அவனுக்கு கொஞ்சம் கூட அதை பொறுத்துக்க முடியல. அப்படியே மனதுக்குள்ள குமைந்து கொண்டே சகுனியோட சேர்ந்து அஸ்தினாபுரத்துக்கு திரும்புகிறான். அப்போ எப்பொழுதுமே பேசிக் கொண்டிருக்கின்ற சகுனி அப்படின்னு ஒரு வார்த்தை வருகின்றது. சகுனி என்ன பண்ணா பேசிட்டே வரான். ஆனா துரியோதனன் கிட்டேருந்து எந்த விதமான பதிலும் இல்லை. உடனே அவன் கேட்கிறான், என்ன துரியோதனா, ஏதோ பெருமூச்சு எறிகின்றாய், ஒண்ணுமே பதில் சொல்ல மாட்டேன்ற, என்ன விஷயம் அப்படின்னும் போது துரியோதனன் சொல்றான், என்னால தாங்க முடியவில்லை மாமா. அப்படியே அரசர்களெல்லாம் பொன்னும் மணியும் ரத்தினங்களுமாக அப்படியே கப்பம் கட்டுவதற்கு தயாராக இருக்கின்றனர். அரசர்களுக்கு அரசனாகி விட்டான் யுதிஷ்டிரன். என்ன ஒரு செல்வம், என்னால அதை தாங்க முடியல மாமா. அதுலயும் கிருஷ்ணர் சிசுபாலனை வதம் செய்து விட்டார். யாராவது ஒருத்தராவது அதை கேட்டாங்களா? ஒரு அரசர் கூட அதை தட்டி கேட்கவில்லை. ஏன்னா பாண்டவர்களிடம் பயம். அவர்கள் வலிமை பெற்றவர்களாகி விட்டார்கள், அவ்வளவு செல்வத்தை சேர்த்து விட்டார்கள். இதுல என்ன வேற பரியாசப்படுத்தி சிரிக்கின்றார்கள். எதிரி வந்து வளர்ந்துட்டே போறதை பார்த்துட்டு ஒத்தனால சும்மா இருக்க முடியுமா மாமா? எனக்கு உயிரோடு இருக்கவே பிடிக்கவில்லை. நான் ஒண்ணு தீயில குதிக்கிறேன், இல்ல விஷத்தை சாப்பிட்றேன், இல்ல தண்ணியில குதிக்கிறேன். இனிமே நான் இருந்து என்ன பிரயோஜனம்? எனக்கு இந்த தகுதிகளெல்லாம் இல்லை. விதி வலியது போல இருக்கு. அதனால தான் வந்து பாண்டவர்களிடம் அப்படியே அள்ள அள்ள குறையாத செல்வம் சேர்ந்து கொண்டிருக்கின்றது. நான் என்ன பண்ண முடியும்? என்கிட்ட சக்தியும் இல்லை, சக்தியுடையவர்கள் எனக்கு யாரும் துணையும் இல்லை. அப்படி இருக்குச்சு நான் எப்படி அவங்களை ஜெயிக்க முடியும்? அந்த செல்வத்தை எல்லாம் அடைய முடியும்? இந்த நாட்டை நான் எப்படி வெற்றி பெற முடியும்? நான் பெண் அல்ல, பெண் இல்லாதவனும் இல்லை. நான் ஆணும் அல்ல, ஆண் இல்லாதவனும் இல்லை. உள்ளுக்குள்ள என்னால தாங்க முடியல மாமா. நீங்க என் தந்தையார் திருதராஷ்டிரனிடம் போய் இதை தெரிவியுங்கள் அப்படின்றான். இப்ப பாருங்க, சகுனி ஆரம்பத்துல சொல்றதை பார்க்கும்போது ஒரு நல்ல அறிவுரைகளாகத்தான் தெரிகின்றது. அவன் சொல்றான், துரியோதனா, எதற்காக நீ இந்த மாதிரிலாம் வந்து வருத்தப்படுகின்றாய், பொறாமைப்படுகின்றாய்? பாண்டவர்கள் அவர்களுக்குரிய பாகத்தை அடைந்தார்கள். அதுக்கப்புறம் அந்த காண்டவவனத்தை அர்ஜுனன் எரிக்கின்றான். அதனால அக்னி பகவானிடமிருந்து அந்த காண்டீவம் எனும் வில்லையும் அம்பரா தூணியையும் பெறுகின்றான். அதுக்கப்புறம் மயனை காப்பாற்றுகின்றான். அதற்கு பிரதி உபகாரமாக மயன் வந்து இவ்வளவு அருமையான ஒரு சபையை அவனுக்கு கட்டி கொடுத்திருக்கின்றான். அவர்களுடைய வீரம், அவர்களுடைய வல்லமை. அதுக்கப்புறம் திரௌபதியை அவர்கள் அடைந்தார்கள். துருபதன், துருபதனுடைய புத்திரர்கள், அவர்களுடைய உதவி அவர்களுக்கு இருக்கின்றது. கிருஷ்ணர் அவர்களுக்கு எல்லாவற்றையும் உதவி கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய வல்லமையினால் அவர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள். நீ பொறாமப்படக்கூடாது துரியோதனா அப்படின்றத சொல்லிட்டு அடுத்தது விஷத்தை விதைக்கின்றான். அப்படின்னு நீ உன்கிட்ட யாருமே இல்லை, துணைக்கு இல்லை அப்படின்னு சொல்ற. உன்னுடைய சகோதரர்கள் அத்தனை பேரும் உனக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றனர். துரோணாச்சாரியார், அவருடைய மகன் அசுவத்தாமன், அவர்கள்லாம் உன்னிடம் தானே இருக்கின்றார்கள். கிருபாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார், அவர்களெல்லாம் உன்னிடம் தானே இருக்கின்றார்கள். கர்ணன் எவ்வளவு பெரிய ஒரு பலசாலி வில்லாளி, அவன் ஒருத்தனே போதும் பாண்டவர்களை தோற்கடிப்பதற்கு. அது மட்டும் இல்லாம ஜெயத்ரதன் உள்ளிட்ட எத்தனை பேர் உன்னுடன் இருக்கின்றார்கள் துரியோதனா, நீ ஏன் வருத்தப்படுகின்றாய்? அதெல்லாம் ஜெயிக்கலாம், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்றார். அப்போ துரியோதனன் சொல்றான், மாமா, அப்படி ஏதாவது ஒரு உபாயம் இருக்கின்றதா? நம்மை சார்ந்தவர்களுக்கும் மகாத்மாக்களுக்கும் எந்த ஒரு பாதகமும் இல்லாமல் பாண்டவர்களை ஜெயிப்பதற்கு ஒரு உபாயம் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறான். இப்ப பாருங்க, முதல்ல வந்து கர்ணன் ஒத்தனே போதும் பாண்டவர்களை ஜெயிப்பதற்கு அப்படின்னு சொன்ன சகுனி இப்ப என்ன சொல்றான்? இல்ல இல்ல, பாண்டவர்கள் அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன், யுதிஷ்டிரன், அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அவர்களுடன் இருக்கின்றார், துருபதன், துருபதன் புத்திரர்களும் அவர்களுடன் இருக்கின்றார்கள். அதனால தேவர்களாலும் அவர்களை வெல்ல முடியாது துரியோதனா அப்படின்றான். சொல்லிட்டு, ஆனால் அவர்களை வீழ்த்துவதற்கு ஒரு உபாயம் இருக்கின்றது அப்படின்றான். அதைத்தான் துரியோதனன் கேட்கிறான். இந்த மாதிரி வந்து மகாத்மாக்களுக்கு பாதகம் இல்லாமல் அப்படின்னு உபாயம் இருக்கின்றது அப்படின்னும் போது சகுனி அவனுடைய திட்டத்தை விவரிக்கின்றான். இதை பாரு துரியோதனா, தர்மன் இருக்கான்ல, அவனுக்கு வந்து சூதாட்டத்துல விருப்பம் அதிகம். நீ அவனை சூதாடுவதற்கு வா அப்படின்னு அழைப்பு விடு. கட்டாயம் அவன் வருவான், தட்ட மாட்டான். இந்த பூலோகத்துல மட்டும் இல்லை, இந்த மூன்று உலகத்திலும் அந்த பாய்ச்சிகை, இந்த காய் நவுத்துறதுல என்னை வெல்ல யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட திறமைசாலி நான். உனக்கு என்ன வேணும்? அவனுடைய நாடு, நகரம், அவன் அடைந்துள்ள செல்வங்கள், பொண்ணு, மணி, ரத்தனம் இவ்வளவுதானே, எல்லாவற்றையும் இந்த சூதிலே நான் உனக்கு வென்று கொடுக்கிறேன் துரியோதனா. நீ என்ன பண்ற? உன் தந்தையார் திருதராஷ்டிரனிடம் சென்று இந்த மாதிரி தருமரை சூதுக்கு அழைக்க வேண்டும் அப்படின்றத மட்டும் சொல்லு. அவர் அழைத்தால் தருமன் வருவான், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றான். இப்ப துரியோதனன் என்ன சொல்றான்? இல்லை மாமா, அதை நான் சொல்ல மாட்டேன், நீங்க தான் தந்தையிடம் சென்று இதை எடுத்து கூற வேண்டும் அப்படின்றான். அதே மாதிரி ஹஸ்தினாபுரத்துல அரண்மனையில சகுனி திருதராஷ்டிரனிடம் போகின்றான். என்ன, உங்கள் மகன் துரியோதனன் அப்படியே பெரிய ஒரு மன வருத்தத்தில் பாரத்தில் இருக்கின்றான், உடல் வெளுத்து இளைத்து விட்டான், அவனுடைய துயரம் தாங்க உணாதாக இருக்கின்றது, நீங்க வந்து என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாதா அப்படின்றான். உடனே திருதராஷ்டிரன் என்ன பண்றாரு, துரியோதனனை கூப்பிடுறார். துரியோதனா, நீ வந்து ஏதோ ஒரு துயரத்துல மனக்கிலேசத்துல வெளுத்து இளைத்து விட்டாய் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், என்ன காரணம், என்கிட்ட சொல்லலான்னா நீ சொல்லு அப்படின்றாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். இவர் அப்பா, அவர்கிட்ட வந்து சகுனி போய் சொல்றான் இது மாதிரி இருக்கு அப்படின்னும் போது, என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்லாம் கேட்கல, சொல்ல முடியும்னா என்கிட்ட சொல்லு அப்படின்றாரு. என்னதான் இருந்தாலும் சில நேரங்கள்ல அது தந்தையிடம் சொல்ல முடியாத விஷயங்களாக இருக்கலாம். அதனால தான் வந்து இந்த ஒரு வார்த்தையுடன் ஆரம்பிக்கின்றார் திருதராஷ்டிரன். அடுத்தது சொல்றார், உனக்கு இங்க என்ன குறைவு? இவ்வளவு பெரிய நாடு, நகரம், ஏராளமான செல்வம் இருக்கின்றது. ஒரு தந்தை மகனுக்கு என்னவெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைப்பாரோ அதெல்லாம் உனக்கு இருக்கு.
நல்ல அருமையான உணவு வகைகள், மிகப்பெரிய அரண்மனை, ஏராளமான செல்வம். உன் இஷ்டம்தான் இங்க வந்து மற்றவர்களுக்கு கட்டளை. அதை அப்படியே நிறைவேற்றுவதற்கு சகோதரர்கள் இருக்கின்றார்கள், ஏராளமான பேர் இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது, எல்லாமே இருக்கும் பொழுது, நீ எதுவுமே இல்லாத ஒரு ஏழையை போல வருத்தப்படுவது சரியில்லையே துரியோதனா. என்ன பிரச்சனை என்னிடம் கூறு, அதை எப்படி தீர்க்க வேண்டுமோ பார்ப்போம் அப்படின்றார் திருதராஷ்டிரன். இனிமேல் தான் வந்து அந்த சூது நடக்க போகின்றது. ஆனா சூதாட்டம் தான் இப்பொழுது ஆரம்பிக்க போகின்றதே தவிர அந்த சூது அப்படின்றது வந்து எப்பொழுதோ ஆரம்பித்து விட்டது. இந்த சூதாட்டம், அதை தொடர்ந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா தர்மத்தை பற்றின ஒரு நிறைய விளக்கங்கள் இது வந்து நம்ம மகாபாரதத்தில் பார்க்கலாம் நண்பர்களே. பல விஷயங்களை வந்து நம்ம கேள்விகளாக மட்டும்தான் கேட்டிருப்போம். அதற்கான விடை, தர்மம் எவ்வளவு சூட்சுமமானது அப்படின்றதுக்கான அந்த விடை வந்து மகாபாரதத்திலேயே இருக்கின்றது. ஆனால் கேள்விகளை மட்டும்தான் எல்லாரும் நம்ம காதுல வாங்குறோமே தவிர பதிலை வந்து யாரும் எடுத்து சொல்வதில்லை. இதுக்காகத்தான் வந்து அந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட்ல என்ன இருக்கு அப்படின்ற விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். ஏன்னா பலரும் வந்து இது பார்த்தீங்களா அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமாக கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த தர்மர் சூதாடும் போது ஏன் வந்து கிருஷ்ணர் அவரை தடுக்கவில்லை, இல்லைன்னா வந்து கிருஷ்ணர் ஏன் வந்து அவர்களுக்கு உதவவில்லை அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. அதுக்கப்புறம் இந்த திரௌபதி வஸ்திராபரணம், இந்த மாதிரி நிறைய கேள்விகள். அதுக்கப்புறம் திரௌபதி எழுப்புகின்ற கேள்வி, இந்த மாதிரி இந்த சட்ட சிக்கல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த தர்மத்தை பற்றின ஒரு மிகப்பெரிய விளக்கம் அது வந்து அந்த சபையில் வரப்போகின்றது. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.